வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி இப்போ காலத்தால் அழியாத தமிழ் சினிமா காணொளியில இப்போ நீங்க முதல் பார்க்க போற படம் என்ன படம்னா, மாபெரும் நடிகர் MR ராதா அவர்கள் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வெளியான ரத்த கண்ணீர் படத்தை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. இந்த ரத்த கண்ணீர் படத்தை பத்தி நான் சொல்லி உங்க எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வெளியான ரத்த கண்ணீர் படத்தை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த படத்தை யாராலையுமே மறந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த ரத்த கண்ணீர் படமும் நடிகர் MR ராதா அவர்களின் நடிப்பும் அந்த அளவுக்கு இந்த படத்துல பேசப்பட்டது. இப்போ இந்த படத்தை ரீமாஸ்டர் வெர்ஷன்ல திரையரங்குகள்ல ரிலீஸ் பண்ணா கூட இந்த படம் திரையரங்குகள்ல ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ரத்த கண்ணீர் படத்தையும் MR ராதா அவர்களின் நடிப்பையும் எல்லா ஆடியன்ஸும் இப்போ வரைக்கும் லைக் பண்றாங்க. இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள். அதே மாதிரி இந்த படத்துக்கு டைரக்ஷன் ஆர் கிருஷ்ணன் பஞ்சு. இந்த ரத்த கண்ணீர் படத்தோட எடுத்துக்காட்டு என்னன்னா, மோகன் அவர்களின் கதாபாத்திரம் போல் ஒரு மனிதன் இருந்தால் அந்த மனிதனுக்கு ஏற்படும் பின் விளைவுகளையும் இனிமே இவரை மாதிரி எந்த ஒரு மனுஷனும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை இந்த ரத்த கண்ணீர் படத்தின் மூலமா இயக்குனர் அவர்கள் சொல்லியிருப்பாரு. இப்போ ஒரு படம் வெற்றி அடைஞ்சதுன்னா அந்த படத்தோட கதையை ரீமேக் பண்றதுக்காக பல மொழிகள்ல நீ நானுன்னு போட்டி போடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வெளியான படம் ரத்த கண்ணீர். இந்த படத்தை ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் எந்த மொழியிலையும் இது வரைக்கும் ரீமேக் பண்ணலை. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இந்த படத்தை எந்த ஒரு மொழியிலையும் ரீமேக் பண்ணலை. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சு தெலுங்குலேயும் மலையாளத்துலேயும் ஹிந்திலையும் ரீமேக் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த படத்தோட பேரையும் MR ராதா அவர்களின் கதாபாத்திரத்தில் யார் நடித்ததுன்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எல்லாருமே பதிவு பண்ணலாம். இந்த ரத்த கண்ணீர் படத்தை பொறுத்த வரைக்கும் MR ராதா அவர்களுக்கு பிறகு அவருடைய மகன் ராதாரவி அவர்கள் மேடையில் நாடகமாக போட்டிருக்காரு.
ஆனால் அவர் நடித்த நாடகத்தை நான் போய் இது வரைக்கும் பார்க்கல. ஆனால் நாடகத்தை பார்த்தவங்க எல்லாரும் MR ராதா அவர்களின் நடிப்பை அவருடைய மகன் ராதாரவி அவர்கள் அப்படியே கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இந்த ரத்த கண்ணீர் படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக ரீமேக் பண்ண மொழி எந்த மொழினா கன்னடம். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி மூணுல கன்னடத்தில் டைரக்டரும் நடிகருமான உபேந்திரா அவர்கள் இந்த படத்தில் MR ராதா அவர்களுடைய கதாபாத்திரத்தில் அவர் நடித்தார். இந்த படத்துக்கு பேர் ரத்த கண்ணீரு அப்படின்னு வச்சாங்க. ரத்த கண்ணீர் படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. சந்திரபாபு முக்கியமான கதாபாத்திரம் சொல்லப்போனால் இந்த படத்தில் MR ராதா அவர்களுக்கு பிறகு எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள், MR ராதா அவர்களுக்கு மனைவியாக நடித்தவங்க ஸ்ரீ ரஞ்சனி அவர்கள். அதே மாதிரி முக்கியமான கதாபாத்திரம் எம் என் ராஜன் அவர்கள். இந்த ரத்த கண்ணீர் படத்தில் எம் என் ராஜன் அவர்களின் கதாபாத்திரத்தில் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்ரீ ரஞ்சனி அவர்களுடைய கதாபாத்திரத்தில் அபிராமி அவர்கள் நடிச்சிருந்தாங்க. எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களுடைய கதாபாத்திரத்தில் அங்கே இருக்கிற கன்னட நடிகர் நடிச்சிருந்தார். இந்த ரத்த கண்ணீர் படத்தில் எம் என் ராஜன் அவர்கள் MR ராதா அவர்களை காலால் எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு காட்சி அந்த படத்தில் வச்சிருந்தாங்க. இந்த கன்னட படத்தில் எம் என் ராஜன் அவர்கள் நடித்த மாதிரியே ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் இந்த காலால் எட்டி உதைக்கிற காட்சியில் அப்படியே அவங்க நடிச்சிருக்காங்க. இந்த எம் என் ராஜன் அவர்கள் நடித்த கதாபாத்திரம், ஐ மீன் அவங்களுடைய கதாபாத்திரத்தோட பேர் காந்தா. இந்த கதாபாத்திரம் ரம்யா கிருஷ்ணன் அவர்களுக்கு ரொம்பவே பொருத்தமாக இருந்தது. அவங்களுடைய நடிப்பை அப்படியே உங்கள் கன்னடத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களுடைய கதாபாத்திரத்திலையும் ஸ்ரீ ரஞ்சனி அவர்களுடைய கதாபாத்திரத்திலையும் அபிராமி அவர்கள் ரொம்பவே பொருத்தமாக இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரத்த கண்ணீர் கன்னட படத்தில் MR ராதா அவர்களின் சவாலான கதாபாத்திரத்தோட நடிப்பை டைரக்டரும் நடிகருமான உபேந்திரா அவர்கள் அப்படியே கொண்டு வந்திருக்காரா இல்லையான்னு கேட்டீங்கன்னா, அவருடைய நடிப்பை ஒவ்வொரு காட்சிகளிலும் அப்படியே அவர் கொண்டு வந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ரத்த கண்ணீர் படம், இந்த படத்தை திரையரங்குகளில் எல்லா மக்களும் பார்க்கும் பொழுது MR ராதா அவர்களுடைய ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக மக்கள் எல்லாரும் கைத்தட்டியும் செகண்ட் ஹாப்பில் கண் கலங்கி எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த ரத்த கண்ணீர் கன்னட படத்தையும் மக்கள் எல்லாரும் ஃபஸ்ட் ஹாப்பில் கைத்தட்டியும் செகண்ட் ஹாப்பில் கண் கலங்கியும் இந்த படத்தை பார்த்துருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் சாது கோகிலா அவர்கள். அதே மாதிரி இந்த ரத்த கண்ணீர் படத்தை ரெண்டாயிரத்தி மூணுல கன்னடத்துல ஏன் ரீமேக் பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் கன்னடத்தில் வந்ததே கிடையாது. அதனால்தான் இந்த படத்தை ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த ரத்த கண்ணீர் படம் கன்னடத்தில் மக்களோட மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ஒரு மாபெரும் வெற்றியை இந்த படம் அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, கன்னட மொழியை பொறுத்த வரைக்கும் நடிகர் MR ராதா அவர்களின் நடிப்பை அப்படியே உபேந்திரா அவர்கள் கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற பெருமை நடிகர் உபேந்திரா அவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதே மாதிரி இந்த படத்தோட இயக்குனர் சாது கோகிலா அவர்களுக்கு இந்த பெருமையும் போய் சேர்ந்திருக்கு. இப்போ இந்த காலத்தால் அழியாத தமிழ் சினிமாவோட காணொளியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.